الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قد أفلح من زكاها وقد خاب من دساها. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن الله ألا إن في الجسد مضغة إذا صلحت صلح الجسد كله وإذا فسدت فسد الجسد كله ألا وهي القلب. صدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈர் உலகநாதர் சன்மார்க்க போதகர் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அனலாரின் உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், மேலும் இங்கு வீற்றிருக்கும் நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் வற்றா கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். அருமைக்குரியவர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா மனிதர்களை படைத்தான். அந்த மனிதர்களில் யார் பரிசுத்தமானவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹு தஆலா மிக உயர்ந்த அந்தஸ்தை அவர்களுக்கு தருகிறான். அவர்களை எல்லா நபர்களை விட அவர்களை முற்படுத்துகிறான். அவர்களுக்கான ரிஸ்கை அவர்களுக்கு தந்து தருகிறான்.
சுருக்கமாக சொல்ல போனால் இஸ்லாம் சொல்லுகிறது, பரிசுத்தமானவர்கள் என்று பார்க்கிற போது பரிசுத்தம் இரண்டு வகை. ஒன்று அகச்சுத்தம், உள்ளம் சுத்தமாக இருப்பது. மற்றொன்று புறச்சுத்தம், தன் உடலை தன் இடத்தை அவர் சுத்தமாக வைத்துக் கொள்வது. இப்படி பரிசுத்தத்தை சுத்தத்தை இஸ்லாம் இரண்டு வகையாக கூறுகிறது. இரண்டு வகையிலும் இஸ்லாம் கூறுகிறது. இரண்டு வகையிலும் மனிதன் சுத்தமாக இருக்க வேண்டும். முதலாவதாக பரிசுத்தம், நாம் புறச்சுத்தத்தை பார்க்கிற போது மனிதனுடைய உடல் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு அமானிதம். ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் அல்லாஹு தஆலா ஒவ்வொரு வடிவத்தில், ஒவ்வொரு நிறத்தில், ஒவ்வொரு நீளத்தில் அவர்களுக்கான உடலை அல்லாஹு தஆலா அமைத்து தந்திருக்கிறார். அந்த உடலை பரிசுத்தமாக வைத்துக் கொள்வது கட்டாயமான ஃபர்து என்று இமாம்கள் சொல்வார்கள். கட்டாயமாக மனிதன் தன் உடலை பராமரிக்க வேண்டும். மனிதன் தன் ஆரோக்கியத்திற்காக தன் உடலை பயன்படுத்த வேண்டும். ஆரோக்கியம் இழந்த ஒரு உடலை ஒரு மனிதன் வைத்திருப்பானேயானால் அவன் கொடுக்கப்பட்டிருக்கிற, அவனுக்கு கொடுத்திருக்கிற அந்த அமானிதத்தில் அந்த மனிதர் சரியாக இல்லை என்பது இமாம்கள் சொல்லக்கூடிய கருத்து. அதனால்தான் இஸ்லாம் சொல்லுகிறது, அத்துஹூரு ஷத்ருல் ஈமான், ஈமான் சுத்தம் என்பது ஈமானின் ஒரு பகுதி என்கிறது இஸ்லாம். எனவேதான் நாம் செய்யக்கூடிய எல்லா இபாதத்துகளிலும் சுத்தம் என்பது எல்லாவற்றிலும் இருக்கும். ஒரு மனிதர் தொழுகிறார், அந்த மனிதருக்கான சுத்தமாக அந்த மனிதர் ஒது செய்ய வேண்டும். ஒரு மனிதருக்கு குளிப்பு கடமை, அந்த மனிதருக்கான கடமை அவர் குளிக்க வேண்டும். ஒரு மனிதர் தொழுகிறார், அவர் தொழுகிற இடம் பரிசுத்தமாக இருப்பது கட்டாய ஃபர்து. இப்படி நாம் செய்யக்கூடிய இபாதத்தான தொழுகையில் சுத்தம் இருக்கிறது. ஜகாத், அது நாம் வைத்திருக்கக்கூடிய பொருட்களில் எவைகளெல்லாம் அழுக்காக இருக்கிறதோ அந்த அழுக்கை நீக்குகிறது ஜகாத்.
நம்முடைய நோன்பு நம்முடைய உடலை பரிசுத்தப்படுத்துகிறது. நம்முடைய இச்சையை விட்டும், தவறான எண்ணங்கள் நம் மனதில் தோன்றுவதை விட்டும் நம் உடலை நாம் சீர்படுத்துவதற்கு நோன்பை அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறார். ஹஜ்ஜும் அப்படித்தான். இறைவனோடு நாம் கலக்க வேண்டும் என்பதற்காக அவனது சன்னிதானத்தில், அவனது மேன்மை மிக்க இடத்தில் நம்மை சந்திக்க வைக்கிறான். அது ஹஜ்ஜினுடைய விஷயம். இது எல்லாவற்றிற்கும் முதலாவதாக இருக்கக்கூடிய ஷஹாதத், இறைவன் ஒருவன் தான் என்றும் அந்த இறைவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்றும் இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் என்பதை நாம் சாட்சி கூறுவதும் இஸ்லாம் சொல்லுகிறது. அதுவும் ஒரு பரிசுத்தம். அந்த பரிசுத்தம் நமது அகசுத்தத்தில் அகப்படும். அந்த பரிசுத்தம் நம்முடைய அகத்தை பொறுத்தவரை, நம் உள்ளத்தை பொறுத்தவரை அதனுடைய சுத்தம் இருக்கிறது. அருமைக்குரியவர்களே, இப்படி இஸ்லாம் நாம் இஸ்லாத்தில் நாம் செய்யக்கூடிய ஏனைய இபாதத்துகள் முழுக்க முழுக்க சுத்தத்தை வலியுறுத்தி கூறுகிறது. எனவேதான் எல்லா நேரங்களிலும் நாம் சுத்தமாக இருக்க வேண்டும். அருமைக்குரியவர்களே, நம் உடலாலும் நம் இதயத்தாலும் நாம் சுத்தமாக இருக்க வேண்டும். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுவார்கள், உன் அகசுத்தம் அது ஈமானில் பாதியில் ஒன்று. அதே சமயம் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பரிசுத்தத்தை பற்றி பேசி வந்து கொண்டிருக்கிற போது நம் உள்ளத்தை நாம் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்பதனை பற்றி அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகையில் இப்படி கூறுகிறார்கள்: இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வலா இலா அம்வாலிக்கும் வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அஅமாலிக்கும். நிச்சயமாக அல்லாஹ் லா யன்துரு இலா சுவரிக்கும், உங்களின் உருவத்தின் பக்கம் அவன் பார்க்க மாட்டான். வலா இலா அம்வாலிக்கும், உங்களிடத்தில் இருக்கிற பொருட்களை பார்க்க மாட்டான். இவரிடத்தில் எத்தனை கோடிகள் இருக்கிறது, எத்தனை செல்வங்கள் இருக்கிறது, தங்கங்கள் இருக்கிறதா, வெள்ளி இருக்கிறதா, வைர வைடூரியங்கள் இருக்கிறதா, சொத்துக்களை அல்லாஹ் தஆலா பார்ப்பதில்லை. வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும், உங்கள் உள்ளத்தை அல்லாஹ் தஆலா பார்க்கிறான். வ அஅமாலிக்கும், உங்கள் நீங்கள் செய்யக்கூடிய அமல்கள் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கிறான். அதனால்தான் நாம் செய்யக்கூடிய எல்லா விதமான அமல்களில் மிக முக்கியமாக இடம்பெறுவது நம் உள்ளத்தில் வைக்கக்கூடிய அந்த நீயத், நம் உள்ளத்தில் வைக்கக்கூடிய அந்த சிந்தனை. எனவேதான் எல்லா அமல்களிலும் நாம் செய்யக்கூடிய எல்லா இபாதத்துகளிலும் நம் உள்ளம் சேர்ந்திருக்க வேண்டும். தொழுகையாக இருந்தாலும் சரி, எல்லா இபாதத்துகளும். ஒரு மனிதன் தொழுகிறார், ஆனால் அவருடைய தொழுகை முழுக்க முழுக்க சிந்தனை தொழுகையில் இல்லை என்றால் அந்த தொழுகை ஏற்கப்படுவதில்லை. ஒரு மனிதன் தான் கொடுக்கிற சதகாவை அவர் கோடிக்கணக்கில் கொடுத்தாலும் ஒரு ரூபாய் கொடுத்தாலும் அவர் கொடுக்கிற போது கொடுக்கும் போது இறைவனுக்காக கொடுக்கிறேன் என்ற அந்த நீயத்தும் அந்த எண்ணமும் அந்த மனிதனுடைய உள்ளத்தில் இல்லை என்றால் அல்லாஹு தஆலா அந்த சதகாவை நாளை நம்முடைய முகத்தில் விட்டெறிவான். நாம் தொழக்கூடிய தொழுகையினுடைய எண்ணம் பிறருக்காக இருந்தால், நான் அவர் பார்க்கிறார் என்பதற்காக தொழுகிறேன் என்பதாக தொழுதால் அவர் நீயத்து வைக்க வேண்டிய அவசியம் அல்ல. அவர் நாவில் நீயத்து வைத்திருக்கலாம், நான் இரண்டு ரக்காத் அல்லாஹ்விற்காக தொழுகிறேன். ஆனால் அவர் தனக்கு அருகாமையில் இருக்கிற தான் பார்க்க வேண்டும் என்பதற்காக பிறருக்காக தொழுபவராக இருந்தால், முகஸ்துதிக்காக தொழுபவராக இருந்தால், ஹதீஸில் வருகிறது, நாளை அல்லாஹு தஆலா மூன்று மனிதர்களை கூப்பிடுவார். மூன்று மனிதர்கள். அதில் ஒரு மனிதரை அல்லாஹு தஆலா கூப்பிட்டு, நீ யாருக்காக தொழுதா என்பதாக கேட்பார். அந்த மனிதர் நான் உனக்காகத்தான் தொழுதேன் என்று கூறுவார். ஆனால் நாளை அவனது உறுப்புகளில் நாக்கு மூடப்படும், மற்ற எல்லா உறுப்புகளும் பேசும். நமது கை பேசும், நமது கால் பேசும், நமது எல்லா விதமான உறுப்புகளும் பேசும். அப்படி பேசுகிற போது உள்ளமும் பேசும். இந்த மனிதர் உனக்காக தொழவில்லை, இந்த மனிதர் பிறருக்காக தொழுதார் என்று கூறினால், நாளை நாம் எத்தனை ரக்காத்துகள் தொழுதிருந்தாலும் அந்த ரக்காத்துகளை ஒட்டுமொத்தமாக அல்லாஹு தஆலா சுருட்டி நம் இரண்டு கண்களின் புருவத்திற்கு நடுவே அதை வீசி எறிவதாக ஹதீஸில் வருகிறது. அருமைக்குரியவர்களே, முகஸ்துதியினால் தொழக்கூடிய தொழுகைகள் நாசமான தொழுகை என்பதாக ஹதீஸில் வருகிறது. முகஸ்துதிக்காக தொழுதல், பிறருக்காக தொழுதல், தான் யார் என்பதை காட்ட வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் நாளை வீணாகி போய்விடும். எதனால்? அந்த மனிதனுடைய உள்ளம் பரிசுத்தமாக இல்லாததின் காரணமாக. எனவேதான் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தூதராக, நமக்கு இறை தூதராக வந்து வந்த அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பொறுப்புகளில் மிக முக்கியமான பொறுப்புகள் அதை ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குர்ஆனில் ஏனைய வசனங்கள் அதனை கூறுகிறது. சொல்வான் அல்லாஹு தஆலா, வயுஸக்கீக்கும் வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, உங்கள் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவதற்காகத்தான் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நாம் அனுப்பினோம்.
இன்னும் சில ஆயத்துகளில் வசனங்களில் அல்லாஹ் தஆலா இதனை வலியுறுத்தி கூறுகிறான். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை உங்களுக்கு நாங்கள் தூதராக அனுப்பினோம். அந்த தூதர் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அவர் உங்களுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவார், மேலும் உங்களிடத்தில் இருக்கிற கல்வியை பரிசுத்தப்படுத்துவார், உங்களுக்கு வேதத்தை அவர் கற்றுக் கொடுப்பார், அல் குர்ஆனை பற்றியான கல்வியை உங்களுக்கு போதிப்பார் என்பதாக அருள்மறையில் நமக்கு வந்திருக்கிறது. அருமைக்குரியவர்களே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த பொறுப்பை மிக கச்சிதமாக செய்தார்கள். எப்படி என்றால், அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தூதராக மக்காவிற்கு வந்தபோது அந்த மக்கத்து வாசிகளிடத்தில் ஏராளமான குற்றங்கள் அவர்களுக்கு மத்தியிலே இருந்தது, ஏராளமான நயவஞ்சகங்கள் இருந்தது, கெட்ட பழக்கங்கள் அவர்களுக்கு மத்தியில் இருந்தது. மதுவிலும் மாதுவிலும் சூதுவிலும் மூழ்கி கிடந்த அந்த மக்காவினை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எடுத்த உடனே இபாதத்தால் அவர்கள் திருத்தவில்லை. முதல் முதலாக அவர்கள் அவர்களுக்கு கொடுத்த விஷயம், அவர்கள் சீர்படுத்தியது அவர்களினுடைய உள்ளத்தை. நீங்கள் உங்களிடத்தில் இருக்கிற கெட்ட அமல்களை கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கிவிட வேண்டும் என்பதற்காக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்தில் இருக்க கெட்ட பழக்கங்களை, அவர்கள் மூழ்கி கொண்டிருந்த மதுவிலும் மாதுவிலும் சூதுவிலும் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களை நீக்கினார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய உள்ளத்தை அவர்கள் சீர்படுத்தினார்கள். பின்புதான் அவர்களுக்கு இபாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். அருமைக்குரியவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரசூலாக அனுப்பப்பட்டு பத்து வருடங்கள் அவர்கள் செய்த மிக முக்கியமான காரணம் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவது. ஒரு மனிதர் அவர்களுடைய வெளித்தோற்றம் எவ்வளவு சுத்தமானதாக இருக்கலாம், வெளித்தோற்றம் மிக அழகானதாக இருக்கலாம், அவர் அவர் வைத்திருக்கும் பொருட்கள் மிகவும் அழகானதாக இருக்கலாம். ஆனால் அல்லாஹு தஆலா அவர் அவரை பார்ப்பதில்லை. அவரின் உருவம் எப்படி இருக்கிறது, நிறம் எப்படி இருக்கிறது, அவர் குட்டையா நெட்டையா என்பதை எல்லாம் பார்ப்பதில்லை. அவரிடத்தில் என்னென்ன பொருட்கள் இருப்பது என்பதை பார்க்கவில்லை. ஆனால் அவன் பார்ப்பது அவர் அந்த மனிதனிடத்தில் இருக்கிற அந்த உள்ளத்தை. உள்ளம் எப்படி இருக்கிறது, அவர் ஏழையாக இருக்கட்டும், பணக்காரராக இருக்கட்டும், நடுத்தரவாதியாக இருக்கட்டும், எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவர் உள்ளம் எப்படி இருக்கிறது. உள்ளம் சரியாக இருந்தால் அந்த மனிதர் செய்கிற சின்ன அமல்களையும் அல்லாஹு தஆலா மிக உயர்ந்த அந்தஸ்திற்கு கொண்டு கொண்டு சென்று விடுவார்.
ரபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள், உடலில் ஒரு பாகம் ஒன்று இருக்கிறது. அலாஃபில் ஜஸதி முத்கத்தன், உடலில் ஒரு சதை துண்டு ஒன்று இருக்கிறது. வைதா சலுஹத் சலுஹல் ஜஸது குல்லு, அது மட்டும் சரியானால் உடல் முழுவதும் சரியாகிவிடும். வைதா ஃபஸதத் ஃபஸதல் ஜஸது குல்லு, அது கெட்டு போனால் உடல் முழுக்க கெட்டு போய்விடும். அதா அறிந்து கொள்ளுங்கள், வஹியல் கல்பு, அதுதான் உள்ளம். அந்த உள்ளத்தை நீங்கள் சீர்படுத்துங்கள். கெட்ட விஷயங்கள், பொறாமைகள், போட்டிகள், பிறரை பற்றியான கோல் பேசுதல், பிறருக்காக செய்யக்கூடிய முகஸ்துதிகள், பிறர் மீது வைக்கக்கூடிய பேராசைகள், நமது நஃப்ஸினுடைய ஆசைகள் எல்லாவற்றையும் உங்களுடைய உள்ளத்திலிருந்து நீக்கிவிடுங்கள். ஒரு கிணறு ஒன்று இருக்கிறது. அந்த கிணற்றுக்குள் நாயோ அல்லது பன்றியோ விழுந்து விட்டால் ஒரு சட்டம் ஒன்று இருக்கிறது. அந்த குளம் மிக சிறிய ஒரு குளமாகவோ அல்லது கிணறு சின்னதாகவோ இருந்தால் அந்த எல்லா தண்ணீரையும் இறைத்து விட வேண்டும். அப்படி இறக்கி எல்லாவற்றையும் நாம் தண்ணீரை நீக்கிவிட்டு மீண்டும் அந்த குளத்திலோ அல்லது அந்த கிணற்றிலோ தண்ணீரை ஊற்றினோமேயானால் மீண்டும் அது நஜிஸாகிவிடும். காரணம் என்னவென்றால், நாம் எத்தனை முறை அதிலிருந்து தண்ணீரை வெளியேற்றி அதில் மீண்டும் புதிதாக தண்ணீரை சேர்த்தாலும் அதில் உள் இறந்த அந்த பிராணியை நாம் நீக்காத வரை அந்த குளமோ அந்த கிணறோ சுத்தமாகுவதில்லை. அதுபோலத்தான் நமது உள்ளம். எத்தனை ரக்காத்துகள் வேண்டுமானால் ஒரு மனிதர் தொழுதிருக்கலாம், தொழ முடியும், குர்ஆனை ஓதலாம். ஆனால் அல்லாஹு தஆலா அந்த மனிதருடைய உள்ளத்தினுடைய நிலைகளை குறித்து பார்க்கிறார். உள்ளம் எப்படி இருக்கிறது என்பது மட்டும்தான் முக்கியம். எனவேதான் தனிமையிலும் எல்லா நபர்களும் கூடியிருக்கிற சமயத்திலும் நமது உள்ளம் சரியாக இருந்ததென்றால் நாம் இறைவனிடத்தில் மிக உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுவிடலாம், வெற்றியாளராக ஆகிவிடலாம். அது அஃலஹ மன் ஸக்காஹா, யார் தன்னுடைய உள்ளத்தை பரிசுத்தமாக வைத்திருக்கிறாரோ அவர் வெற்றி அடைந்து விடுவார். வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா, அந்த உள்ளத்தை யார் கெட்டு போய்விட விடுகிறார்களோ அவர் நிச்சயம் நாசமாகி விடுவார் என்பது திருக்குர்ஆனுடைய வசனம். அருமைக்குரியவர்களே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதனை குறித்து ஒரு ஹதீஸை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள்.
இன்னமல் அமாலு பின்னியாத் என்பது எல்லா அமல்களுக்கும், எல்லா தலைப்புகளுக்கும், எல்லா விதமான இபாதத்துகளுக்கும் சொல்லப்படும். காரணம் என்னவென்றால், ஒரு மனிதனுடைய உள்ளம் சரியாக ஆகவில்லை என்று சொன்னால் அந்த மனிதனான அமல் எல்லாம் கெட்டு போய்விடும் என்பதற்கு காரணமாகத்தான். எல்லா ஹதீஸ் கிதாபுகளிலும் மிக முக்கியமாக சொல்லப்படுகிற ஹதீஸ் இந்த ஹதீஸ். ஏன் சொல்லப்படுகிறது என்றால், நமது அமல்கள் சீர்பெற வேண்டும், நமது உடலும் சுத்தமாக இருக்க வேண்டும், நமது உள்ளமும் சுத்தமாக இருக்க வேண்டும். நாம் ஆசைப்படுவது என்ன? இறைவனிடத்தில் நாம் நற்பெயரை எடுத்து விட மாட்டோமா? இறைவு இறைவனிடத்தில் நாம் வெற்றியாளராக ஆக மாட்டோமா என்பதுதான் நம்முடைய சிந்தனையாக இருக்க வேண்டும். ஏனைய நபிமார்கள், எல்லா சஹாபாக்கள், வ- வலிமார்களுடைய வரலாறுகளை எடுத்து பார்க்கிறோம். ஒருபோதும் அவர்கள் தன் உடலை உடலை அலங்கரிப்பதற்கோ அல்லது தன்னிடத்தில் இருக்கிற பொருட்களை அலங்கரிப்பதோ அவர்கள் ஆசைப்படுவதில்லை. அவர்களுடைய அமல்களை அவர்கள் அலங்கரிப்பதற்கு ஆசைப்பட்டார்கள். காரணம், இந்த உலகத்தில் ஒரு மனிதர் எவ்வளவு ஆண்டு காலம் வாழ முடியும்? அதிகபட்சம் ஒரு அறுபது ஆண்டு காலங்கள், எழுபது ஆண்டு காலங்கள், ஏன் நூறு ஆண்டுகள் வேண்டுமானாலும் வாழட்டும். ஆனால் எத்தனை ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் அவர் மரணித்த தருவாயில் இந்த ஒட்டுமொத்த வாழ்ந்த வரலாறுகளும் ஒட்டுமொத்த வாழ்ந்த நாட்களும் நிமிடங்களும் ஒரு நொடியில் முடிந்துவிடும். எனவேதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், நீங்கள் உங்களுடைய அமல்களால் நீங்கள் நல்லவர்களாக ஆக வேண்டும். சஹாபாக்கள் சஹாபாக்களில் ஒரு கூட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து, நாயகமே, எங்களில் யார் சிறந்தவர்கள், உங்களில் சிறந்தவர்கள் யார் என்றால் அவர் யூசுப் நபியாகத்தான் இருக்க முடியும் என்றார்கள். மீண்டும் சஹாபாக்கள் கேட்டார்கள், நாயகமே, நாங்கள் அப்படி கேட்கவில்லை, எங்களில் சிறந்தவர்கள் யார்? அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கிக் கொண்டார்கள். அவர்கள் கேட்டது எந்த கௌம், எந்த கூட்டத்தார்கள் சிறந்தவர்கள் என்பதை குறித்து கேட்கிறார்கள் என்பதை விளங்கிய அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும், உங்களில் சிறந்தவர்கள், கண்ணியம் வாய்ந்தவர்கள், சங்கை மிக்கவர்கள் யார் என்றால் இறைவனிடத்தில் அவர்களுடைய உள்ளத்தால் அவர்களுடைய அமல்களால் இறைவனை மட்டுமே துதிக்கக்கூடிய நபர்கள், தக்வாவுடையவர்கள் என்றார்கள் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர்கள். அருமைக்குரியவர்களே, நம் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவதற்கு ஏராளமான அமல்கள் இருக்கலாம். ஆனால் சுருக்கமான ஒரு அமல் போதும். அந்த அமல்களை வைத்து நாம் நம்முடைய உள்ளத்தை அடிக்கடி சுத்தம் செய்து கொள்ளலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய ஈமானை அடிக்கடி புதுப்பித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஈமான், உங்கள் உள்ளத்தில் இருக்கிற நம்பிக்கையை அடிக்கடி நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். கேட்டார்கள் சஹாபாக்கள், நாங்கள் எப்படி புதுப்பித்துக் கொள்வது? ஒவ்வொரு நாளும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கலிமாவை அதிகமாக கூறுங்கள், உங்களுடைய உள்ளம் பரிசுத்தமாகிவிடும் என்றார்கள். அருமைக்குரியவர்களே, நம்முடைய உள்ளத்தால் நம்முடைய உள்ளத்தை, நம்முடைய வெளிப்புறத்தை நாம் பரிசுத்தமாக வைத்துக் கொள்வது இஸ்லாமிய மார்க்கத்தில் மிக கட்டாயமான மிக கட்டாயம். அவ்வடிப்படையில் நம்முடைய உள்ளத்தையும் நமது வெளிப்புற தோற்றத்தையும் என்றென்றும் நாம் அழகாக வைத்திருப்போமாக. அல்லாஹ் அல்லாஹ் ஜல்ல தஆலா அவனுக்கு பிடித்த முத்தகைகளின் பட்டியல்களில், அவனுக்கு பிடித்த சாலிகங்களின் பட்டியல்களில் நம் எல்லாவரையும் அல்லாஹ் தஆலா ஒன்றிணைப்பாக ஒன்றிணைப்பானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.